இந்தியர்தம் பேருரிமை எல்லாமும் கொள்ள வந்த அந்நியரை கடிந்தவராம் அன்பு மகன் பாரதியார். பாரதியார் என்றாலே பார்த்தனுக்கு தேரெடுத்த சாரதியார் கண்ணனுக்கு தனிப்பாசம் பொங்கி வரும். அத்தகைய பாரதியின் அற்புதங்கள் வந்த இடம். முந்தனைய கவிதையெல்லாம் முளைத்த இடம் புதுச்சேரி, முந்தனைய கவிதையெல்லாம் முளைத்த இடம் புதுச்சேரி, அழகு நகர் புதுச்சேரி. ஆண்டாண்டு கம்பனுக்கு பழகு தமிழ் விழாவெடுத்து பழகியதை என்னவென்போம், பழகியதை என்னவென்போம். அம்பொழுகும் கண்ணாரும் ஆற்றல் மிகு இளைஞர்களும் கம்பன் விழா காண்பதற்கு காத்திருப்பதென்ன சொல்வோம். இத்தகைய விழாக்களிலே இவ்வளவு பெண் குலங்கள், இத்தகைய விழாக்களிலே இவ்வளவு பெண் குலங்கள். சித்திரத்து பாவை போல் சேர்ந்திருக்கும் மாட்சியினை எவ்விடத்தும் கண்டதில்லை, என்னாலும் கண்டதில்லை. கண்களுக்கு இயற்கையின் மேல் காதல் வந்த காட்சியை போல் பெண்களுக்கும் கம்பனின் மேல் பிரியம் வந்த புதுச்சேரி. கன்னி வயதுடையாரும் கடந்த வயதுடையாரும் சொல்நயத்தை ரசிக்கின்ற சுவையுடைய புதுச்சேரி. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றவர்கள், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றவர்கள் படிப்போடும் ரசனை வர, படிப்போடும் ரசனை வர பார்த்திருக்கும் புதுச்சேரி, பார்த்திருக்கும் புதுச்சேரி. கம்பனது பாத்திரத்தை கடற்கரையில் விட்டது போல், கம்பனது பாத்திரத்தை கடற்கரையில் விட்டது போல் தெம்புடனே ஓடி வந்து தேடுகின்ற புதுச்சேரி. சாத்திரங்கள் கற்றோரும் சதுர்மறைகள் கற்றோரும் பாத்திரங்கள் அத்தனைக்கும் பால்வார்க்கும் புதுச்சேரி. சீதையினை தசரதனை ஸ்ரீராமன் இலக்குவனை போதையுடன் கேட்டிருக்கும் பொழில் மிகுந்த புதுச்சேரி. மதுக்கடைகள் இருந்தாலும் மண்டி வரும் தமிழ்கவிக்கு, மதுக்கடைகள் இருந்தாலும் மண்டி வரும் தமிழ்கவிக்கு புதுக்கடைகள் திறந்து வைக்கும் பொன்னகரம் புதுச்சேரி. புதுக்கடைகள் திறந்து வைக்கும் பொன்னகரம் புதுச்சேரி. வருணனவன் பெய்தாலும் வருணனவன் பெய்தாலும் வருஷங்கள் அத்தனையும் வருஷங்கள் அத்தனையும் அருணகிரி பொய்யாத அழகுநகர் புதுச்சேரி, அருணகிரி பொய்யாத அழகுநகர் புதுச்சேரி. திட்டமிட்டு ஊரெடுத்து திட்டமிட்டு ஊரெடுத்து சீரான தெருவெடுத்து கட்டி வைத்த வெள்ளையர்கள் கருதி இருப்பாரோ, கட்டி வைத்த வெள்ளையர்கள் கருதி இருப்பாரோ கம்பனுக்கு புதுச்சேரி கன்னி விழா காணும் என்று, கம்பனுக்கு புதுச்சேரி கன்னி விழா காணும் என்று. ஓராயிரம் ஆண்டு ஓடிவிட்ட பின்னாலும், ஓராயிரம் ஆண்டு ஓடிவிட்ட பின்னாலும் பல்லாயிரம் பாட்டு பாடி வைத்த கம்பனுக்கு, பல்லாயிரம் பாட்டு பாடி வைத்த கம்பனுக்கு சொல்லாயிரம் கொண்டு சொல் ஆயிரம் கொண்டு துதி செய்ய போந்தவர்கள், துதி செய்ய போந்தவர்கள் எல்லாருக்கும் முன்னுரையில், எல்லாருக்கும் முன்னுரையில் என் வணக்கம் கூறுகிறேன், என் வணக்கம் கூறுகிறேன். தோப்பிலே பழுத்து நின்று தோன்றியும் மறைந்தும் தோன்றும், தோப்பிலே பழுத்து நின்று தோன்றியும் மறைந்தும் தோன்றும் காப்பிலா கனி என்றாலும், காப்பிலா கனி என்றாலும் களவு செய்திட ஒன்னா, களவு செய்திட ஒன்னா. மூப்பிலா தமிழே வாழ்க, மூப்பிலா தமிழே வாழ்க, முடிவிலா கண்ணா வாழ்க, முடிவிலா கண்ணா வாழ்க. காப்பிலே முன்னால் நிற்கும், காப்பிலே முன்னால் நிற்கும் கலைத்திரு மகளே வாழ்க, கலைத்திரு மகளே வாழ்க. அன்புக்கே உடலங்கொண்டு அருந்தமிழ் பணியே செய்து என்பலாம் பாசம் பொங்க என்பலாம் பாசம் பொங்க இன்முகம் மலர்ந்து நோக்கும், இன்முகம் மலர்ந்து நோக்கும் அன்பரே தமிழே பாண்டி, அன்பரே தமிழே பாண்டி, அருணமா மலையே வாழ்க, அருணமா மலையே வாழ்க. அன்புடன் நிறைந்து நிற்கும், அன்புடன் நிறைந்து நிற்கும் அவையுளார் நெடுநாள் வாழ்க, அவையுளார் நெடுநாள் வாழ்க. அந்நியர் பிடியில் வாழ்ந்தும் ஆங்கிலம் பிரெஞ்சில் தேர்ந்தும், அந்நியர் பிடியில் வாழ்ந்தும் ஆங்கிலம் பிரெஞ்சில் தேர்ந்தும் முன்னையோர் தமிழை இன்னும், முன்னையோர் தமிழை இன்னும் முறையாக காத்து நிற்கும், முறையாக காத்து நிற்கும் நன்னகர் புதுச்சேரிக்கு, நன்னகர் புதுச்சேரிக்கு நன்றி மேல் நன்றி சொன்னேன், நன்றி மேல் நன்றி சொன்னேன். இந்நகர் தானே அந்த, இந்நகர் தானே அந்த இனியவன் சடையன் தன்னூர், இனியவன் சடையன் தன்னூர். கூத்தாட்டம் போடாமல் குரங்காட்டம் ஆடாமல், கூத்தாட்டம் போடாமல் குரங்காட்டம் ஆடாமல், நாட்டியங்கள் கச்சேரி நாடகங்கள் இல்லாமல், நாட்டியங்கள் கச்சேரி நாடகங்கள் இல்லாமல் சொல்லுக்கே முதலிடத்தை தோற்றுவித்த புதுச்சேரி, சொல்லுக்கே முதலிடத்தை தோற்றுவித்த புதுச்சேரி வல்லதமிழ் மக்களெல்லாம், வல்லதமிழ் மக்களெல்லாம் வணங்கும் நகராகும், வணங்கும் நகராகும். முன்னுரையை முடிக்கின்றேன் மூதறிவு கவிஞரெல்லாம், முன்னுரையை முடிக்கின்றேன் மூதறிவு கவிஞரெல்லாம், தம்முறையை முடித்த பின்பு சரக்கேதும் எனக்கிருந்தால், தம்முறையை முடித்த பின்பு சரக்கேதும் எனக்கிருந்தால் பின்னுரையில் சொல்லுகிறேன் பெரியோர்க்கு மறுவணக்கம், பின்னுரையில் சொல்லுகிறேன் பெரியோர்க்கு மறுவணக்கம். கண்ணாயன் பேரருளே கருணை திருவுருவே, கண்ணாயன் பேரருளே கருணை திருவுருவே. உன்னாலே கவியரங்கம் உயர்ந்து நிற்க வேண்டுகிறேன், உன்னாலே கவியரங்கம் உயர்ந்து நிற்க வேண்டுகிறேன். கண்ண நிறம் நீளம்தான் காகுத்தன் நீல நிறம், விண்ணழகும் நீல நிறம் விரிகடலும் நீல நிறம், கண்ணன் ஸ்ரீராமன் கடல்வானம் அத்தனையும், கண்ணன் ஸ்ரீராமன் கடல்வானம் அத்தனையும் கண்ணுக்குள் வைத்திருக்கும் காரணத்தால் கன்னியரின் கண்ணிரண்டும் நீல நிறம் கடவுள் நிறம் ஆனதனால் பெண்குலத்தை வாழ்த்துகிறேன், பெண்குலத்தை வாழ்த்துகிறேன். பின்வருவார் பெருங்கவிஞர், பின்வருவார் பெருங்கவிஞர்.